கடையில் கிடைக்கிறது போலவே டேஸ்ட்டும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இந்த தக்காளி சாஸ் இருக்கும். பெரியவங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, ஆனால் குட்டீஸ்க்கு இந்த சாஸ்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃப்ரைட் ரைஸ்க்கு, ஸ்நாக்ஸுக்குன்னு எல்லாத்துக்குமே இதை தொட்டு சாப்பிடுவாங்க. கடையில் ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். அதுவும் எப்போ செஞ்சாங்க எப்படி செஞ்சாங்கன்னே நமக்கு தெரியாது. கெட்டு போகாமல் இருக்க நிறைய ப்ரிசர்வேட்டிவ்லாம் சேர்ப்பாங்க. தக்காளியோட விலை ரொம்ப மலிவா விற்கும் போது இது போல வாங்கி செஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் நிம்மதியா இருக்கும், நம்ம பிள்ளைங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எதுவும் வராதுன்னு. முக்கியமான டிப்ஸ் கடைசியா நிறைய சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம். 1/2 கிலோ நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். நார்மல் தக்காளி தான் இது. நீங்கள் வந்து பெங்களூர் தக்காளி எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய சாஸ் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. மீடியம் சைஸ் தக்காளியாக எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா கழுவிட்டு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் தொடச்சிட்டு வந்துடலாம். ஒரு 15 கிராம் பூண்டு எடுத்திருக்கோம். 2 பூண்டு இருக்குது, பெரிய சைஸாக இருக்கனால 2 எடுத்திருக்கேன். அதே 15 கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. இதை கழுவிட்டு தோல் நீக்கிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். 30 கிராம் அளவுக்கு இருக்கும். பெரிய வெங்காயத்திலே சின்ன சைஸ், ரொம்ப குட்டி. இல்லைன்னா பெரிய வெங்காயத்தில் ஒரு கால்வாசி போட்டுக்கோங்க. இதை கழுவிட்டு எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிக்கலாம். நல்லா தொடச்சாச்சு. இப்போ இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இது போல் ரெண்டாக மட்டும் கட் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரை நல்லா கழுவிட்டு காய வச்சுட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. தோலை எடுத்துட்டு கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இஞ்சி இது போல் தோல் நீக்கிக்கோங்க. எடுத்துட்டு கழுவிட்டு எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை தோல் நீக்கிடலாம். நீக்கிட்டு கழுவிக்கோங்க. இதை இப்போ கழுவிட்டு வந்துடலாம். கழுவிட்டு எடுத்தாச்சு. இதையும் தொடச்சிக்கோங்க. கட் பண்ணி போட்டுக்கலாம். பட்டை எடுத்துக்கலாம். ஒரு பட்டை எடுத்திருக்கேன், பெரிய சைஸாக எடுத்திருக்கேன். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பேன் வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்ச வெங்காயம், வெட்டி வச்ச இஞ்சி, வெட்டி வச்சிருக்க பூண்டு, ஒரு பட்டை, கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சிருங்க. இது போல் திருப்பி போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றாதனால அடி பிடிச்சிரும். இப்படி போட்டுக்கிட்டோன்னா உடனே தண்ணி விட்டு வரும். இப்போ மூடிக்கலாம். வினிகர் சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் இந்த பிராண்ட் எடுத்திருக்கேன். தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்க்க போகிறோம். லைட்டாக அப்படி கிளறி விட்டுக்கலாம்.
சிம்மில் வச்சா போதும். கொஞ்சம் வெந்துருச்சு. ஒரு 50 ml அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூடி வச்சு வேக விட்டுடலாம். தண்ணி நல்லா விட்டு வந்துச்சுன்னா தண்ணி சேர்க்க வேண்டாம். அப்பப்போ இது போல் எடுத்து விட்டுட்டு தான் வேக விடணும். இப்போ நல்லா மசிஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை அப்படியே ஆற விட்டுருங்க. நல்லா ஆறட்டும். ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அரைச்சிக்கலாம். கிராம்பு எடுத்துக்கலாம். கிராம்பு எடுத்துக்கலாம். ஒன்றே ஒன்று எடுத்துக்கலாம். ஒன்று மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அரைச்சிருங்க. நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சாச்சு. நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இப்படி அமுத்தி அமுத்தி விடுங்க. கெட்டியாக இருக்கனால வராது. இதை ஏதாவது குழம்பு வைக்கிறீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இது இதில் சேர்க்கக்கூடாது. இப்போ இதை மட்டும் நல்லா வேக வச்சுக்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பேனை வச்சுருங்க. சூடாகட்டும். இது போல் சிம்பிள் ரெசிபி நிறைய வரப்போகுது. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை தொட்டு ஆல் டிக் பண்ணியிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 சர்க்கரை ஒரு 2.5 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூனும் ஒரு அரை ஸ்பூனும் சேர்த்துருக்கோம். தூள் உப்பு இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் இருந்தால் போதும். தனி மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன். கலர் அதிகமாக வேணும்னா காஷ்மீரி சில்லி அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சிம்மிலேயே வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ டேஸ்ட் பார்த்துக்கலாம். சமைக்கிறத வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கே 3 நாள் ஆயிடுது. இந்த வீடியோவை youtube மற்றவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணணும்னா மறக்காம லைக் பண்ணி ஹைப் பட்டனை 3 முறை அழுத்தி விடுங்க. ஒரு சின்ன சப்போர்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சுகர் பத்தாத மாதிரி இருக்கு, அதனால அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே 2.5 டீஸ்பூன் சேர்த்துருந்தோம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன், மொத்தம் 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்கு, அதனால சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இந்த டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்க்க போகிறோம். 1, 2, 2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். நிறைய அளவு செய்கிறீங்கன்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த திக்னஸ் இருக்கணும். பாருங்கள், இப்படி எடுத்தோம்னா இந்த அளவுக்கு இருக்கணும்.
தண்ணி சுத்தமாக இல்லாத அளவுக்கு இருக்கும்போது எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் திக்னஸ் பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்னஸ் அதிகமாகும். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் இறக்கிக்கிறேன். இப்போவே டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டான அளவுக்கு இருக்கான்னு. ஏதாவது சேர்க்குறீங்கன்னா சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா இறக்கிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். எந்த கரண்டியோ கரண்டி தெரியாத அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். நல்லா ஆறினதுக்கப்புறம் பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இது ஏற்கனவே சாஸ் வாங்கின டப்பா தான். தக்காளி சாஸ் இதில் இருந்துச்சு. நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதோட ஓப்பனிங் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கனால நான் இது போல் சேர்த்துக்க போகிறேன். இப்படி வச்சு இப்படி சேர்த்துக்கலாம். கடையில் வாங்கினது போலவே இருக்குது. இது போல் செஞ்சு வச்சுக்கோங்க. அரை கிலோ தக்காளிக்கு தான் இந்த அளவு காட்டினேன். இஞ்சியோட அளவு கொஞ்சம் கூடுதலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. 1 இன்ச் அளவுக்கு மட்டும் இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஏன்னா குட்டீஸ்க்கு வந்து இனிப்பாக இருந்தால் தான் பிடிக்கும். இதில் இன்னொரு மெத்தட் இருக்கு. மொத்தமாக வேக வச்சோம் இல்லையா, அதில் பட்டையை மட்டும் எடுத்துட்டு மொத்தத்தையும் ஃபர்ஸ்டே அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வேக வைக்கும் போது பட்டையை சேர்த்து வேக வச்சுட்டு கடைசியாக வடிகட்டி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது போல் வடிகட்டி எடுத்ததையுமே நீங்கள் குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஜீனி 3லேருந்து 3.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த டேஸ்ட் கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் குட்டீஸ்க்கு வந்து இந்த டேஸ்ட் பிடிக்காது, இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும்னு கேட்பாங்க. இந்த ரெசிபி சிம்பிள் ரெசிபியாக இருந்துச்சுன்னா மறக்காம சிம்பிள் ரெசிபின்னு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடியே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். பார்க்கணுன்னா ஏதோ Special சேனல் லிங்க்ல போய் பாருங்க. வீடியோஸை 2 முறை அழுத்துனீங்கன்னா எல்லா வீடியோவுமே வரும்.